Um, Good afternoon doctor Ramanathan Archuna. Um, உங்களுக்கு எல்லாருக்கும் என்ன தெரியும், அனைவருக்கும் மாலை வணக்கம். ஒரு முக்கியமான உணர்ச்சி பூர்வமான ஒரு லைவ், அதாவது மக்கள் வந்து சந்தோஷப்படுகின்ற ஒரு லைவ், தமிழர் என்று சொல்லிக்கொள்ள ஒரு லைவ். என்னென்றால் எங்களுடைய அரசியல் கட்சியை வந்து நான் அறிவிச்சிருக்கேன். அதனுடைய பேர்கள் ச- பேர் வந்து um, நாங்கள் ஃபுல்லாக பஃப்ராண்டு போட்டிருந்த இந்த மீனிங் வந்து பீப்புள்ஸ் ஆக்ஷன் ஃபோர் ஃப்ரண்ட்ன்றது. அது சம்பந்தமாக டிஸ்கஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். அஹ், எங்களுடைய தேசிய தலைவர் வச்ச பேர், எங்களோட தமிழ் விடுதலை புலிகள் இயக்கத்தின் பேர் வந்து காலங்காலமாக மாறின மாதிரியே அஹ், எங்களோட பஃப்ராம்ன்ற பேரையும் மோடிஃபை பண்ணக்கூடிய தேவை ஒன்று இருக்குது. முக்கியமான விஷயத்துக்கு நேர வாரன். அஹ், உணர்ச்சி பூர்வமான ஒரு லைவ், ரைட். இதை இந்த கன்செப்டை மற்ற அரசியல்வாதிகளும் க கொப்பி அடிப்பினம் நினைக்கிறேன். ஸோ அதால் வந்தது. இப்போ ஒரு கோல் ஒன்று வந்தது, திஸ் எனது அதர் ஃபோன். இப்போ ஒரு கோல் ஒன்று வந்தது. அஹ், அந்த கோலுக்கு பிறகு அஹ், நான் முதலே நினைச்ச விஷயம், நான் ஏற்க- ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், போரால் பாதிக்கப்பட்ட அஹ், எங்களுடைய அஹ், அக்கா, அண்ணா, தம்பி, சகோதரங்கள் எல்லாரையும் பார்த்து போட்டு தான் இந்த அரசியல் பயணம் அடுத்த பக்கத்துக்கு போகுமெண்டு. அப்போ என்ன தமிழன் இல்லைன்னு சொன்னவங்க சர்வால சங்குக்கு நான் வாக்களிக்க வேண்டாம்னு சொன்னதுக்காண்டி, அது நின் சங்கோட நின்றாக்கள்ன்ற பிள்ளைன்று தான் வாக்களிக்க வேண்டாம்னு நான் சொன்னான். Anyway, that is past is past, we won the match. அதை பற்றி கதைச்சு பிரயோசனம் இல்லை. ஆம், என்னுடைய அரசியல் கட்சியில் வந்து மிக முக்கியமான பதவியிலையும், அது தவிர கிளிநொச்சியில இருந்தும் அஹ், கிளிநொச்சியில இருந்து ஆம், இந்த முறை அஹ், பாலி பாராளுமன்ற தேர்தலில் வந்து அஹ், என்னோட கேட்க போகிறது என்னோட ரெண்டு வயசு கூடின அக்கா ஒரு ஆள். இதான் மூன்றாவது கண்டஸ்டன்ட் உங்களுக்கு நான் சொல்கிறேன். என்னோட ரெண்டு வயசு கூடின அக்கா, ஆம், அவ வந்து ஒரு டிஃப்ரெண்ட்லி ஏபிள், டிஃப்ரெண்ட்லி ஏபிள்னா உங்களுக்கு விளங்கும். அஹ், எங்களுடைய முன்னாள் போராளி. ஆம், அவாக்கு வந்து ரெண்டு கண்களும் தெரியாது, ஆம், மற்றது ஒரு கையும் இல்லை. எனக்கு அது நான் இதை சிரித்து கொண்டு இந்த லைவை சொல்கிறதுக்குரிய காரணம், நாளைக்கு அழுகிறார் வைத்தியர் நேரலையில் அழுகிறார் என்று அஹ், தம்பி ஜிஎல் தர்ஷன் வந்து எல்லாரும் பார்க்கணுமன்றதுக்காண்டி நீங்கள் போடுவீங்க. ஸோ நான் அதை போடல. நான் எப்போவுமே சிரித்த முகத்தோடு தான் இருக்கிறேன். இன்றைக்கு நூற்றி இருபத்தேழாவது நாள். ஸோ அந்த அக்காவைத்தான் மூன்றாவதாக சூஸ் பண்ணியிருக்கிறேன் நான். உம், ஆம், பேர்கள் ஒன்றும் சொல்லலாது. She's an educated woman. எல்லாரும் சொல்லுவீங்க, நீங்கள் அந்த எடுகேட்டட் எடுகேட்டட் சொல்கிறீங்களா? Yes, she is an educated woman. She is a pass out of University of Jaffna. Um, uh, she uh, she can't see uh, herself. அவள் வந்து பார்க்க இயலாது, ஒரு கையில். பட் எங்களுக்காண்டி ஒரு காலத்தில் உயிரும் இல்லை, அது மேலே அதாவது வந்து ஆனரவு அடிபாடு ரெண்டாயிரமாம் ஆண்டு அஹ், அக்கா எனக்கு சொன்ன விஷயம், மைண்ட்ஸ் கிளியர் பண்ண போய்க்கல, கண்டென்ட்டும் போயிட்டது, கையும் போயிட்டண்டு.
மற்ற அரசியல் கட்சியில் கூட இதை கொப்பி அடிக்க பார்க்கலாம். நான் வந்து சில பேர் கேட்டுச்சுன்னா இவர் என்பிபி என்பிபி என்று சப்போர்ட் பண்ணுறார், அனுரகுமார திசாநாயக்கு இவரை தெரியுமான்னு சொல்லி இந்த எல்லா விஷயத்துக்கும் பதில் சொல்ல தேவையில்லை தான் என்றாலும் நான் சொல்கிறேன். நான் உங்களை சொல்லியிருக்கேன், தொண்ணூற்றி ஒன்பது வீதமானது என்னுடைய அரசியல் பயணம் நான் யார் சார்ந்ததாகவும் இருக்காது, என்னுடைய சார்ந்ததாகவே இருக்கும், இளைஞர்களுடைய அரசியல் பயணமாக இருக்கும் என்று சொ சொன்ன நான். ஸோ இந்த மூன்றாவது கண்டஸ் கண்டஸ்டன்ட் வந்து எங்களோட போராளி அக்கா ஒரு ஆள். அவருக்கு ரெண்டு கை கண்களும் தெரியாது, ஒரு கை தான் இருக்குது, டிஃப்ரெண்ட்லி ஏபிள். ஸோ நாங்கள் அவையே பாராளுமன்றம் கூட்டி கொண்டு போனால் தான் நான் சொன்ன பெண்களின் பிரதிநிதித்துவம் எப்பவும் இருக்குன்னு நான் உங்களுக்கு சொன்னேன். நான் நாங்கள் அவையோட பாராளுமன்றம் போனால் தான் எங்கள்ட வ நெஞ்சில் இருக்கிற வலி தெரியும், எங்களுடைய வரலாறு தெரியும். அவ அவர்கள் கதைக்கின்ற போது எங்களுடைய சகோதர மொழி பேசுகிறவர்களுக்கு எங்களுடைய துன்பங்கள் தெரியும், நாங்கள் படந்து வந்த பாதை தெரியும். ஜனாதிபதிக்கு அது வலிக்கும். என்னடா தன்னுடைய சகோதரத்தையும் கொண்டிருக்காங்க ஒரு காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு பட்லாந்து படுகொலையில். ஸோ ஜனாதிபதிக்கு அது வலிக்கும். அது தவிர எங்களுடைய அந்த சில பேர் இருக்கிறான் தான் இந்த கோயிலில் சங்கு வைக்கிறதால சங்குக்கு போட்டதாலையும் மற்றது சங்கண்டான் எல்லாம் தானே என்று போட்டாக்களும் அப்படி அவைக்கு மற்றது சில பேர் சொல்லியிருக்கணும். எனக்கு கால் பண்ணி சொன்னவ தம்பி டயரையும் திசைகாட்டியையும் பார்க்க எனக்கு ரெண்டும் ஒரே மாதிரி தெரிஞ்சது ராசா, அதெல்லாம் நான் ரெண்டுக்கும் போடையில் பேருந்து பார்த்தேன். நாங்கள் வளமையாக பாவிக்கிற டெலிஃபோன் தானே, அப்போ வளமையாக பாவிக்கிறதுக்கு போட்டு விட மாட்டோம், டெலிஃபோனுக்கு போட்டாக்களும் இருக்கணும். அதே மாதிரி கல்குலேட்டராண்டா மாடர்ன் ஸ்மார்ட் ஃபோனுக்கு போட்டால் நல்ல தானே போட்டு கல்குலேட்டருக்கு போட்டோன்னு சொல்லியிருக்கணும். நாங்கள் ஒரு புத்திசாலி சமூகம், மிகவும் புத்திசாலி சமூகம். என்னுடைய ஃபேஸ்புக்கில் வர கொமெண்ட்களை பார்க்கவே உங்களுக்கு தெரியும், தலைமையர் வெட்டுகளும் ஆக்களும். <laughs> ஓகே, நான் நல்ல விஷயத்தை சொல்ல வந்தேன். நான் முதலாவது என்னுடைய அரசியல் கட்சியில் மூன்றாவது கண்டஸ்டன்ட் ஒரு டிஃபரெண்ட்லி ஏபிள் அக்கா, என்னோட ரெண்டு வயசு தான் கூட. ஸோ நாங்கள் அவாவை நான் அவாவை டிசைட் பண்ணியிருக்கிறேன் எடுக்கிறதா. கண்டஸ்டன்ஸ் தாராளமாக தாராளமாக இருக்கணும். அதே மாதிரி பார்ப்போம் பார்ப்போம். உங்களுக்காண்டி போராடினாக்களை நீங்கள் பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புறீங்களா? உங்களுக்கு போராடினாக்கள் பிள்ளைகளை பாராளுமன்றத்துக்கு அனுப்புறீங்களா? அல்லது வந்து அல்லது கவலையாக இருக்குது, லைஃப்பில் அழக்கூடாது. ஸோ இப்போ இப்போ தான் கேட்டு வந்தேன் நான் அவள் கதைக்கிறத. இப்போவே போய் பார்க்கணும் மாதிரி இருந்தது. அப்போ சொன்னால் இல்லை இரவு டாக்டர் நீங்கள் வராதீங்கோ, வந்த ஆக்கள் வித்தியாசமாக கதைப்பினம். நான் சொன்னேன் இல்லை நான் யாரோ கேர்ள்ஸ் ரெண்டு பேரை கூட்டிகிட்டு வரனாக்கா இப்போயே வந்து பார்க்கணும், நீங்கள் நான் டிசைட் பண்ணிட்டேன், whether you like it or not I have decided சொல்லி. அப்போ அந்த அக்கா தான் கால் பண்ணி கேட்டுவா, எங்களை மாதிரி ரெண்டு பேரை பார்லிமெண்ட்டுக்கு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அப்போ தான் இப்போ இந்த அர்வின் அர்வின் ஹாஹான்னு சிரிக்கிற சிலதுகளும் வந்து நாங்கள் தமிழர் வந்து பேண்டு பெற்ற பிள்ளைகள் தான். அப்படி தமிழற்ற பிள்ளைகள் தான் நாங்களும், அதாவது கஷ்டப்பட்டு பெற்ற பிள்ளைகள் தானே அர்வின் அர்வின். அப்போ இப்படியான ஆட்களுக்குள்ள தான் அரசியல் செய்கிறோம்ன்றதையும் ஜோதிச்சு கொள்ளுங்கோ. என்ன செய்கிறது, நாங்கள் இப்படியான சமூகத்தையும் தான் திருத்த வேணுமென்ற ஆசையில் முன்னுக்கு போய் கொண்டிருக்கிறோம். அந்த ஒரு முன்னாள் போராளி ரெண்டாயிரமாம் ஆண்டு வந்து ஆனரவு ஆனையிறவு அடிவாட்டில் வந்து மைண்ட்ஸ் கிளியர் பண்ணிக்க கண்ணும் போய் ஒரு கையும் போனோன்னு சொன்னவா. அவள் கம்ப்யூட்டர் எல்லாமே பாய்ப்பேன்னு சொல்லி சொன்னவா. அவள் அவள் எல்லாமே இல்லைன்னு சொன்னவா. இந்த மாதிரி பண்ணல. ஸோ கேட்க ஒரு மாதிரி இருந்தது. நான் சொன்னேன், அக்கா நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்களோ இல்லையா? அவள் சொன்னவா தன்னை அனுப்ப வேண்டாம், தன்னை மாதிரி யாராவது ஆக்களை அனுப்புங்க கொண்டு. அப்போ நான் சொன்னேன், இல்லை நான் டிசைட் பண்ணிட்டேன், நீங்கள் வாரீங்கள், ஸோ we are கோயிங்கன்னு சொல்லி. கிளிநொச்சியில் வந்து இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் ரெண்டு கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம், நானும் மயூரனும் கேட்போம். அதே நேரம் கிளிநொச்சியில் முதலாவது என்னுடைய கண்டஸ்டனை வந்து நான் உங்களுக்கு ஓப்பனாகவே சொல்லியிருக்கிறேன். ஸோ அவ தான் நாங்கள் என்னுடைய கிளிநொச்சியில் கிளிநொ இப்போ மொத்தமாக கிளி நீங்கள் தேர்தல் மாவட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடிவாக விளங்கும். தேர்தல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் யாழ்ப்பாணமும் கிளிநொச்சியும் ஒரு தேர்தல் மாவட்டம். அதே மாதிரி வந்து வன்னி மாவட்டத்துக்கு அவ தேர்தல் மாவட்டத்துக்கு வர்றது வந்து மன்னார், அது தவிர வவுனியா, கிள முல்லைத்தீவு. ஸோ யாழ்ப்பாணத்தில் மூன்றாவது ஆளையும் நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். அப்போ அந்த வயசு கேட்டிங்க முப்பத்தெட்டு வயசு திருப்பி இப்படி தானே கதை நம்ம தானே எங்கண்டா ஆக்கணுன்ற வேலை. ஸோ என்ன சவேசன் சொன்னாடாப்பா அர்ச்சுனா, நான் தமிழ்ல இருந்து விலத்தி போயிடுவார், நான் வந்து சிங்கள வேண்ட கைக்கூலியெல்லாம் வந்துடுவேன் எல்லாம் சொன்னீங்கடாப்பா. நான் அப்பவும் சொன்னேன், என்ன புரிஞ்சு கொள்றதுக்கு உங்களுக்கு காலம் செல்லும், அந்த காலம் செல்லும் போய் நான் இருக்கிறேனோ தெரியாது. எனிவே இந்த மூன்றாவது கண்டிஷனை போட்டிருக்கேன். அடுத்தது இன்னொரு விஷயம் ஒன்று நான் உங்களுக்கு முக்கியமாக சொல்லணும் என்னென்றால், இன்னொரு விஷயம் உண்டு. ஒரு லிஸ்ட் ஒன்று தாரன். அவையில வந்து நாங்கள் வந்து இலங்கையை விட்டு போக விடாமல் தடுப்போம் முதலாவது வேலை. ஸோ அதுக்குரிய வழக்கு நாளைக்கு போடப்படும். அந்த லிஸ்ட்டை சொல்கிறேன் உங்களுக்கு. எங்களுடைய முன்னாள் கௌரவ அமைச்சர் சார்ல்ஸ், சாரி அமைச்சர் இல்லை, என்ன பேர், ஆளுநர் சார்ல்ஸ் நிர்மலன் நான் நினைக்கிறேன். Sorry Charles, I do I don't know full name. I have never met but she has work for me for I mean she work in a way to chase me out. So முன்னாள் வடக்கு மாகாண ஆளுநர் சார்ல்ஸ் அவர்கள், மதிப்புக்குரிய முன்னாள் வடக்கு மாகாண சார்ல்ஸ் அவர்கள் முதலாவது லிஸ்டில் இருக்கணும், வழக்கு போடுறேன் நாளைக்கு. ரெண்டாவது எங்களுடைய முன்னாள் வடக்கு மாகாண சுகாதார provincial director health services Tamil வந்து முன்னாள் வடக்கு மாகாண சுகாதார என்னடா மிச்சம் அதே மறந்து போனேன், சுகாதார அதிகாரி அதாவது ஸோ ஓகே ப்ரொவின்ஷியல் முன்னாள் எங்களுடைய சத்தியமூர்த்தி ஐயா. ரெண்டாவது மூன்றாவது வந்து எங்களுடைய முன்னாலும் பின்னாலும் இருந்திருக்கிற வடக்கு மாகாண ஆர்டிஹெச்எஸ் பிடிஹெச்எஸ் இருந்தவர் எங்களுடைய கேதீஸ்வரன் ஐயா. மூன்று பேரோட சொல்றேன்டாப்பா, டிஃபமேஷன் அடிக்கலாம் நீங்கள். மூன்று. நாலாவது வந்து எங்களுடைய சட்ட வைத்திய அதிகாரி மயூரதன் நாலாவது. அவருக்கு எதிரான வழக்குகள் போடுறோம் என்றால் ஆதாரம் கேப்பியல் நீங்கள் தப்பண்டு ஆதாரத்தை கொண்டு வாடா, ஆதாரத்தை கொண்டு வாடா, எங்கடா அந்த கிளியர் ஃபைல், எங்கடா அந்த கிளியர் ஃபைல்?
கொண்டா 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 அடே இந்த அப்படி கிளியர் ஒரு கிளியர் ஃபைல் ஃபுல்லா இருக்கு. ஆதாரம் ஆதாரம் ஏதோ கேட்டியல்றாப்பா. என்ன நாங்கள் கதை கேட்கல கொஞ்சம் நோகும், அதால நாங்கள் வடிவா கதைக்கிறாங்க. ஆதாரம் கேட்டு நீங்கள் யாரோ ஆதாரம் இருந்தா கொண்டு வாங்க, ஆதாரம் இருந்தா கொண்டு வாங்க. ஒரு கிளியர் ஃபைல் ஃபுல்லா ஒரு சில ஆதாரங்களை கொடுத்துருக்கிறேன் சாவச்சேரியில. நான் வழக்கு போடக்கூடாதுன்னு நினச்சேன் நான். அது ஆட்டம் வந்து ஆரம்பிக்க பார்ப்போம், சரிதானே? ஒரு கிளியர் ஃபைல் ஃபுல்லா இருக்கு. ஸோ எங்களோட வடக்கு மாகாண முன்னாள் என்ன பேர் வாக்கு சார்ல்ஸ் அவா, ரெண்டாவது வந்து சுகாதார முன்னாள் சுகாதார பணிப்பாளர் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்கள், மூன்றாவது கேசன் அவர்கள் மூன்றாவது, அடுத்தது எங்களுடைய சட்ட வைத்திய அதிகாரி மயூரதன் அவர்கள் நாலாவது. அவர்கள் ஏற்கனவே எனக்கு எதிராக ஒரு வழக்கு கொண்டு போட்டு ஆதாரம் கேட்டிருந்தவர். ஆதாரம் கேட்டீர்கள் ஐயா, இந்தாங்கோ கிடக்குது, கொள்ள வெள்ளையா கிடக்கு, இந்த கட்டளை இருக்கு. எங்கட எங்களுடைய தற்போதைய ஜனாதிபதி வந்து அடிக்கடி ஃபைலோட போவார், போல போய் அடிக்கடி கணக்க ஃபைலெல்லாம் தூக்கிட்டு போவார். நாளையிலேருந்து ராமனா நினச்சி நான் கணக்க ஃபைலோட தான் தெரியும். ரைட். நாலாவது ஜனகன் சிவலோயனாகவும் போட்டு வாங்கோ. Thank you so much. உங்களை மாதிரி புழுக்கள் எல்லாம் அழிக்கிறது தவிர வேற வழி இல்லை. ரைட், அதுக்கப்புறம் பிளாக் பண்ணிடு. She is gone இல்லை கிருஷ்ணன். நாங்கள் she will be blocked, she can't run away unless otherwise she ran today. Tomorrow will get court ban. நாளைக்கு பிடிப்போம், நாளைக்குள்ள பிடிப்போம். ஸோ அடுத்தது எங்களுடைய அது தவிர வந்து எங்களுடைய பருத்தித்துறை முன்னாள் வைத்திய அத்தியட்சவர் கோதாசன். இந்த அஞ்சு பேருக்கும் எதிராக நாளைக்கு நாங்கள் நாளைக்கு இரவு அல்லது நாளைக்கு பகல் அல்லது அவசரமாக வந்து நாங்கள் வேலையை செய்வோம். ரைட். வழக்கு போடையில் வழக்கு போடையில் நீங்கள் இவர் ஏன் வழக்கு போடையில், அப்போ அவர் வழக்கு போடுற என்று சொன்னால் அவருக்கு வந்து ஒரு ஆதாரம் இல்லையாம். ஆதாரம் வந்து கேட்டு திருப்பி திருப்பி காட்டுறோம். அவ்வளோ சந்தோஷமா இருக்குடா. அவருக்கு பார்த்துட்டு போகணும். அந்த லைவ் அடிக்கிறவன் வடிவா ஃபேர். இந்த அப்படி இந்த ஆதாரம் சரிதானே? ஆதாரம் டிவெக்ஸ் பண்ணி அடிச்சு தந்திருக்கணும். அதான் தமிழனடா. பிரவாரம் பிறந்த இடத்துல பிறந்த மனுஷர் அப்படித்தானடா அடிச்சு தருவானுங்க. நான் பருத்தித்துறையில நிற்கிறேன் வந்து ஊர் முழுக்க கதை போயிட்டுது. பருத்தித்துறை நிற்கிறேன். பாப்போம், சந்திப்போம். சுட்டாதான் உண்டு. அதான் சார துணிஞ்சவனுக்கு தூக்கு மேடையும் பஞ்சமித்தி என்று சொல்லுவானுங்கள். சந்திப்போம். நாங்கள் வேட்டை ஆரம்பம் இல்லை, வேட்டைக்கு வெயிட் பண்ணி கொடுத்தேன் நான் அனுர வெல்லும் மட்டும். இப்போ போடுற வழக்குகளுக்கு வந்து மற்றதான் இன்னொரு ஆளை மறந்துட்டேன், முக்கியமான ஒரு ஆள் எங்களுடைய விபி சமன் பாத்திரனை, அவருக்கும் இங்கே ஒன்று கிடக்கு ஆதாரம் உண்டு. விபி சமன் பாத்திரனை அவருக்கும் இருக்கு. ஸோ அவரோட சேர்ந்த எதிரிகளும் வருவார்கள். ஸோ நாளைக்கு வழக்கு போட்டு நான் தனித்தனி வழக்கு போட்டு எடுக்கிறோம். இவ்வளோ பேருக்கும் தனித்தனி வழக்கு போட்டு போலீஸ் ஸ்டேஷனில் வழக்கு போட்டு ஆதாரங்களும் கொடுத்து ஆதாரங்களையும் கொடுக்காட்டிலும் இல்லாட்டிலும் அவை எடுக்காட்டிலும் இல்லை நாங்கள் ப்ரைவேட் பிளேன் போட்டு எடுக்கிறோம். அது முதலாவது சந்தோஷமான விஷயம். ரெண்டாவது சந்தோஷ சந்தோஷமான விஷயம், எங்களுடைய மூன்றாவது கண்டஸ்டன்ட் ஒரு முன்னாள் போராளி அக்கா. இப்போ சொல்லுங்கோ, அர்ச்சுனாக்கு இன உணர்வு இருக்கோ இல்லது உங்களுடைய மாவை சேனாதிராஜாவுக்கும் ஸ்ரீதரனுக்கும் யாராவது ஒரு ஆள் ஒரு போராளியை கூட்டிக் கொண்டு பார்லிமெண்ட்ல விட்டுக்கலாம். இந்த முறை அர்ச்சுனா கொண்டு போறான். அந்த அக்காவோட தான் பார்லிமெண்ட் ஏறுறேன், அதுல எந்த டவுட்டும் ஒருத்தருக்கும் இல்லை. நான் நூற்றி இருபத்தேழாவது நாள் இப்போ வந்து நான் போறேன்னு சொல்லி போஸ்ட் ஒன்று போட்ட உடனே சாவே டேய் நான் போறேன்னு சொல்லி போஸ்ட் ஒன்று போட்ட உடனே சில பேர் சந்தோஷப்படுவீனம். நான் போறேன் இல்லை, என்ன மாதிரி ஒருத்தன் வராது என்று சொன்னது நூற்றி இருபத்தி நாலு ஏழு நாள் நான் பட்ட கஷ்டம் இப்போ காருக்குள்ள தான். நூற்றி இருபத்தேழு நாள் இந்த காருக்குள்ள பார்க்குறேன்டா பார்க்கலாம் என்ற உடைமைகள் முழுக்க எல்லாமே அப்படியே தான் இருக்குது. அதுதான் என்னோட இது. வாழ்க்கை கஷ்டம்தான், ஆனால் செய்யறோம்னு முடிவெடுத்தா பிறகு வேற வழியே இல்லை. அது ஆளுநர்ல இருந்து போடுறோம் வழக்கு, சரியா? அப்போ நீங்கள் யோசிப்பீங்க என்ன இவர் டாக்டர்ஸ் மேருக்கே வழக்கு போகிற திராணி இல்லாதவர் ரெண்டு ஆளுநர்ல இருந்து போடுறோம் வழக்கு. என்ன அதுக்குரிய எவிடன்ஸுகள் கலெக்ட் பண்ணி கொஞ்சம் போட கொஞ்சம் டிலே ஆயினது. நாங்கள் லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வருவோம். Thank you so much doctor Ramanathan Archuna. Live அடித்து போடுறாங்க இந்த வீடியோவை, வீடியோ அடித்து போடுறாங்க, யூடியூப்பில் பாய்க்கணும், ஒரு பிரச்சனையும் இல்லை. I have no copyright problem in for this video, you can use it. Thank you so much doctor Ramanathan Archuna. ஒரு விஷயம், இன்னொரு விஷயத்தையும் சொல்லி விடுறேன். ஆம், என்ன என்பிபியில இருந்து உங்களுக்கு கோல் இல்லையாம், என்பிபி உங்களை சேர்க்க இல்லையாம் என்று சொல்லி அப்போ எனக்கு விளங்கல உங்களோட அரசியல். உங்களோட அரசியல் எந்த அரசியல் விளங்கி இருந்தேன்னா நீங்கள் வெல்றாளுக்கு ஓட் போட்டிருப்பீர்கள். அதே நேரம் என்ன விளங்குறேன்னா கொஞ்சம் கஷ்டம். ஒரு ஒன்றா கூட இருந்த ஒன்று ரெண்டு பேருக்கு தான் விளங்கும். நான் அனுர அனுரண்டேக்கில் எங்களுடைய தமிழ் சங்கூதினாக்கள் எல்லாருமே மெத்த படித்த அரசியல்வாதிகள் எல்லாரும் சொன்னது வந்து சஜித் சஜித் அண்டு. ஸோ இப்போ விளங்கியிருக்கணும் உங்களுக்கு. இவன் ஒருத்தன் கடைசி வரைக்கும் அப்பன் ஃபர்ஸ்ட் பால் நோ பாலாக போடுறியோ, செகண்ட் பால் நோ பாலாக போடுறியோ, ஒரு ஜோக்கர் போடுறியோ, அல்லது வந்து விளக்கையால் போட்டு மாறி விஷ்ணுன்னா விளக்கையால் போட்டுட்டு வந்து இடக்கையால் போடுறியோ முக்கியம் இல்லை ராசா. நீ மேட்ச் வின் பண்ணுறியோ இல்லையோன்றதான் முக்கியம். வின் பண்ணினா பிறகு ஐயோ அவர் வந்து முதல் மூன்று நோ பால் போட்டவர், இல்லை இடைக்குள்ள வந்து அவர் வந்து ஒரு ஒயிட் ஒன்று போட்டவர் கத்தி பிரியோசனம் இல்லை. மேட்ச் வின் பண்ணினது நான், மேட்ச் தோத்தது நீங்கள். இப்போ நீங்களாவே அடக்கி வாசிக்கிறது எனக்கும் சந்தோஷம், உங்களுக்கும் சந்தோஷம். என்னென்றால் நீங்கள் இந்த ஒரு இன உணர்வில்லாதால் என்பிபிக்கு சப்போர்ட் பண்ணிட்டார் என்றதை வெள்ளிற ஜனாதிபதிக்கு சப்போர்ட் பண்ணுறோம், இது உள்ளவன். அது இது இல்லைன்றா கஷ்டம், தேடி பிடிக்கிற கொஞ்சம் கஷ்டம் தானே. Okay, thank you so much. இல்லாட்டி நாங்கள் கடையிலையும் வண்டிக்கு தலைக்குள்ள வைக்கல தானே. So anyway that's not a problem. பிழையாக நடத்தப்பட்டிருக்காங்க மக்கள். எங்களுடைய மக்கள் வந்து வந்து பிழையாக நடத்தப்பட்டிருக்கிறார்கள். அதை அதனால் வந்து எங்களுடைய மக்கள் வந்து திசை திருப்பப்பட்டு எதுக்கு போடுறோன்னு தெரியாமல் அப்போ ஏதாவது ஒன்று போடுவோம், இப்போ டெலிஃபோனுக்கு போட்டு வருவோம், டயருக்கு போட்டாங்களும் இருக்கணும், திசை காட்டி என்ன கொண்டு டயருக்கு போட்ட எங்களுடைய சொந்தங்களும் இருக்கிறார்கள். ஸோ அந்த சமூகத்தில் இருக்கிற ஆட்களுக்கு தான் நாங்கள் இப்போது அரசியல் படிப்பித்து ஒரு அடுத்த எதிர்கால எதிர்காலத்துக்கு வந்து ஆக்களை கொண்டாடுறதா இருக்கிறோம். Thank you so much. நல்ல விஷயம் ஒன்று சொல்லியிருக்கிறேன். மற்றது இன்னொரு விஷயம் ஒன்று சொல்லணும்னு நினச்சினான் என்னென்றால், இப்போ என்பிபியோட போய் சேருவீங்களா இல்லையான்ற நாங்கள் பரிசீலித்து கொண்டிருக்கிறோம். அது சம்மந்தமாக கதைப்போம். Okay, thank you so much. Krishnan replied. எங்கே கிருஷ்ணன் தேடி பிடிப்போம் உங்களை பிளாக் பண்ணுறதுக்கு. என்ன அந்த ப்ரொஃபைல் ஃபேஸ்புக்கில் யாருமே ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணலாம் தானே சார்? நாங்கள் பிளாக் பண்ணாலும் நீங்கள் திருப்பி ஓடி அறிவீங்களா அம்மாண்ட அப்பாண்ட பேரில் ஒரு இது ஒன்று எடுத்துக்கொண்டு. சார் நீங்கள் ஏகேடியோட சேருவீங்களா? பரிசீலித்து கொண்டிருக்கிறோம். நான் வந்து போய் ஒரு ஒரு போராளி அக்காவை நான் கொண்டே சேர்க்கணும்னு சொன்னால் ஏகேடி விரும்பினாருண்டா ஏகேடியோட சேருவோம். இல்லை அந்த அக்கா தான் முக்கியம்னா நாங்கள் தனியாக சுயேட்சை குழுவாக கேட்போம்டா. அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் அப்படியானாக்கள். மற்றது இன்னொரு முக்கியமான விஷயம், பத்து பேர் யாழ்ப்பாணத்தில் போடுறோம். அதில் வந்து நீங்கள் எத்தனை பேர் விரும்பினாலும் எனக்கு வந்து போராட்டத்தில் அதை மாதிரி வன்னி தொகுதிக்கும் வந்து நீங்கள் இன்னொரு ஆக்களையும் தரலாம். ஈவன் ஒன்பது மிச்சம் ஒன்பது பேரும் பாதிக்கப்பட்ட ஆக்கள்ண்டா கூட, அதாவது போராட பாதிக்கப்பட்ட எங்களோட சகோதரங்கள்ண்டா கூட பரவாயில்லை. ஆனால் அந்த அந்த முன்னாள் போராளிகள்னு சொல்லி கொஞ்சம் பேர் ரணிலுக்கும் அங்கேயும் இங்கேயும் மணி அடிச்சு வந்து நம்ம அவையில வேண்டாம். உண்மையாக பாதிக்கப்பட்ட அண்ணாமார் அக்காமார் அவைக்கெல்லாம் வயசு இல்லை, வாக்கில்லாது அவை ஐம்பத்தி ரெண்டு வயசுண்டா கூட பரவாயில்லை. தமிழனடா நான், ஆனால் துரோகம் செய்ய மாட்டேன். எனக்கு ஏமாற்றி பழக்கம் இல்லை. இந்த வரைக்கும் நான் ஏமாத்தினேன்னு சொல்லி ஒரு வீடியோ நீங்கள் கண்டு போடல, ஒரு வாய்ஸ் ரெக்கார்ட் போடல. இந்திமாவோட கதைச்சதையும் டக்ளஸுக்கு முதல் பேசி போட்டு முதல் வடிவாக காய்ச்சி போட்டு பிறகு கதைச்சதையும் அப்படி நீங்களே உங்களை போட்டு சிரிச்சு கொள்ளுங்க. அம்பு ஓகே ஓகே இவங்க எனக்கு இன்றைக்கும் சொல்லி அனுப்பினவங்க லைவ்ல கதை கேட்க சிரிக்காத, லைவ்ல மட்டாக்களை வந்து என்ன அதை பழகிட்டு நாங்கள் யதார்த்தவாதியாக இருந்தும் பழகிட்டு. ஸோ நான் நினைக்கிறேன் நீங்கள் நான் சொன்ன விஷயம் சந்தோஷப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு ஓகே ராஹீஸ் முகமட் இப்படியான ஆக்கள் தான் எங்களுக்கு வேணும். இந்த ஒரு பிளாக் உண்டு. <laughs> ரைட், நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு இப்படியான ஆக்கள் இன்னொரு ஆக்கள் வந்தால் கூட பத்து பேரில் ஒன்பது பேர் வந்தால் கூட மயூரன் விட்டால் நாங்கள் எட்டு, இன்னும் ஒரு எட்டு பேர் வந்தால் கூட பரவாயில்லை. ஆனால் நான் தமிழன். நான் வாழ்க்கையில் என்னோட என்னுடைய எனக்காக போராடிய சகோதரங்கள் எல்லாத்தையும் ஏமாற்றி பிரபாகரன் பேர் நாங்கள் பிள்ளை பிரபாகரின் பிள்ளைகள் எல்லாம் காத்தி ஓட் கேட்க மாட்டேன். Very sorry. ஆனால் செய்வேன். அது இந்த மனசுல இருக்கடா, அதை நீங்கள் ஒருத்தருமே தோண்டி பார்க்க தேவையில்லை. இந்திமா இதுக்கு சம்மதிப்பாவா? ஏகேடி வாரத்துக்கு இந்திமாவே இல்லையாமடா ஏகேடி இப்போ இப்போ நோர்த்தர்ன் ப்ரொவின்ஸில் பேர் எனக்கு விளங்கையில். ஓகே, எனிவே பட் நாங்கள் இந்த முறை வந்து என்பிபியோட நொதர்ன் சாரி இவங்கண்ட அனுரண்ட கட்சியோட வந்து ஒரு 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 சமாதான போக்கை தான் கடைப்பிடிப்போம். எங்களுக்கு அவையோட சண்டை பிடிக்க வேண்டிய தேவை ஒன்றுமே இல்லை. தம்பி கோவலனோட இன்றை கூட கதைச்ச நான், அவன் தான் வந்து கதைக்கிறான்னு சொன்னவன் நேர. நாங்கள் அவரோட சமாதானம் போகும். மே மேபி ஒரு மேடையில் இருந்து நாங்கள் வாக்கு இது வாக்கு கேட்குற நிலைமை கூட வரலாம். ஆனால் நாங்கள் வந்து எங்களோட தனித்துவத்தை இழக்க மாட்டோம்.
மற்றது உங்களுடைய கட்சியின் குறிக்கோள் என்னவா இருக்கணும்? என்ன பொறுத்த வரைக்கும் அர்ச்சுனாண்ட குறிக்கோள் வந்து வடக்கு கிழக்கு எங்கெங்க நாங்கள் போகிறோமோ, எங்கெங்க வாக்கு கேட்குறோமோ அங்கே ஊழல் இல்லாத மருத்துவ சேவை, ஊழல் இல்லாத முழு சேவையும் இருக்கும், அரசாங்க சேவையும் இருக்கும், மருத்துவ சேவையை நான் பாதுகாத்துக் கொள்வேன். எங்களோட கட்சியில் இருக்கிறார்கள் வந்து மற்ற மற்ற சேவைகளுக்கு பொறுப்பாடுவேன். ஊழல் இல்லாத அரசாங்கம், நோ கொரப்ஷன். அந்த ஐ இப்போ இதுக்கு எடுக்கிறது, பாஸ்போர்ட் எடுக்க இருபதாயிரம் ரூபா கொடுக்குறது, பர்த் சர்டிஃபிகேட் எடுக்கிறதுக்கு ஆயிரத்தஞ்சூறு ரூபா கொடுக்குறது, சைக்கிள் பாக்கு சைக்கிள் பாக்கில் சும்மா போய் அஞ்சூறுரூவா ஆயிரம் ரூபா அடை விடுறது, இந்த கப்பம் அடை விடுறது, இந்த ட்ரக் விற்கிறது, ட்ரக் வேண்டுறது, அதுக்கெல்லாம் பயங்கர எதிராக இருப்பேன். முக்கியமான இது வந்து வடக்கு கிழக்கு வந்து ஊழல் இல்லாத மருத்துவ சமுதாயம் ஒன்றை கட்டி எழுப்புறோம், அது மருத்துவ சமூகம் ஒன்றை கட்டி எழுப்புறது என்னுடைய ஆசை. அதுதான் என்னுடைய கட்சியின் முக்கியமான குறிக்கோளில் ஒண்டா இருக்கும். மிச்சத்தை பற்றி கதைச்சு கொண்டிருக்கிறோம் நாங்கள். அதை விட நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், எங்களோட எங்களோட போராளிகளை வந்து வாழ்க்கையில நான் கைவிட மாட்டேன்னு சொல்லி. ஸோ அதையும் நான் பார்ப்பேன். சில பேர் வந்து என்ன என்னாச்சு என்ன என்னன்னு சொன்னாலும் வாழ்க்கையில் திருத்தி இயலாது. எனிவே பார்ப்போம், நாங்கள் ஜோதிச்சு கொண்டிருக்கிறோம். Thank you so much. நல்ல லைவ் ஒன்று உங்களுக்கு தந்திருக்கேன்னு நினைக்கிறேன். முக்கியமான விஷயம் ஒன்று தந்திருக்கேன்னு நினைக்கிறேன். நீங்கள் அதை வெட்டி வடிவான விஷயங்களை மட்டும் போட்டால் சந்தோஷம். இல்லை இப்படி ஃபுல்லாக போகிறனாலும் ஓகே. முக்கியமான செய்தி, என்னுடைய கட்சியில் மூன்றாவதாக இணைக்கப்பட்டிருக்கிற வந்து எங்களுடைய மாற்றுத்திறனாளி இன்னும் எனக்கு சொல்ல விரும்பல, differently able former L T T contestant, எங்களுடைய அக்கா ஒரு ஆள், என்னோட எந்த அக்கா ஒரு ஆள். ஸோ நான் நினைக்கிறேன், நான் பார்லிமெண்டம் போய் பார்லிமெண்ட் போய்க்கல, பாராளுமன்றம் போய்க்கல, அக்கா இல்லாமல் போக மாட்டேன்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்கும். Thank you so much. நான் தார ஒவ்வொன்றும் உங்களுக்கு வந்து மனம் நிறைந்த ஒரு கண்டஸ்டண்டாக தான் இருப்பினோம். கள்ளர் காடையர் இந்த இதுக்குள்ளே போய் பாருக்கு பார் பா பார் விற்கிறார்கள், பெட்டி மாத்துறார்கள் எல்லாம் கொண்டு போக மாட்டோம். அந்த அக்கா சொன்ன விஷயம் எனக்கு, தம்பி நான் இல்லாட்டிலும் பரவாயில்ல, எங்களை மாதிரி ஆன ஆக்களோட குரல் பாராளுமன்றத்தில் ஒழிக்க வேணும். அப்போ நாங்கள் எங்களை மாதிரி ஆக்களுக்கு ஒரு சான்ஸ் ஒன்று தாராசான்னு நான் சொன்னேன். அக்கா எங்களை மாதிரி இல்லை, நான் உங்களையே எடுக்கிறேன், நீங்களே வாங்குவோம், நாங்கள் போவோம் என்று சொல்லி சொன்னான். அது சந்தோஷமா இருக்கிறேன், உங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much. அடுத்த லைவ்ல மீட் பண்ணும் வரைக்கும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா. முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க.